என்னது?
காலு
போனியா?
போன பார்த்த, கேட்ட, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருந்தா செமத்தியா கிடைச்சிருக்கும்.
பாத்தியா? கேட்டியா? கிடைச்சுதா? என்னையா சொல்ற?
என்ன சொல்றேன்னா, அவ்வளவு பெரிய ஃபேக்டரிக்கு தம்மா துண்டு கார்டு கொடுத்து இது கொண்டு போய் காமி வேலை கொடுத்துருவாங்க நீ சொல்லி நான் போனேன் இல்ல, நம்மள கோடம்பாக்கம் செருப்பாலே அடிச்சுக்கணும் ஐயா.
அங்க என்னாச்சு?
அந்த கார்டு குப்பை தொட்டி போய் சேர்ந்தாச்சு.
என்னது?
போயா, நான் உனக்கு கொடுத்த லெட்டர் காமிச்சிருந்தா அதுக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கும், எனக்கு வேலை கிடைச்சிருக்கும். நீ கொடுத்த தம்மான் துண்டு கார்டை காமிச்ச உடனே தூண் காரி துப்பி வெளியே அமிச்சிட்டாங்க.
என்ன நடந்தது?
உனக்கு என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன். குமாஸ்தா வேலையில இருந்து ரிட்டையர்ட் ஆன உண்மையில பரிதாபப்பட்டு உங்க முதலாளி அவங்க கார்லயே உன்னை அனுப்பி வைக்க, உங்க முதலாளி எதிரிங்க முதலாளிக்கு தான் கார்ல வராங்கன்னு நினைச்சு உன் மேல தாக்க, அந்த நேரத்துல நான் வந்து உன்னை காக்க, அங்கிருந்து கொண்டு வந்து இந்த ஆஸ்பத்திரியில சேர்க்க, நீ தம்மான் துண்டு கார்டு என்கிட்ட கொடுக்க, அதை நான் கொண்டு போய் அவங்க கிட்ட காமிக்க, அவங்க அங்கிருந்து என்ன அனுப்பி வைக்க, நான் இங்க வந்து முன்னால நிக்க. இதை பாரு, இதெல்லாம் வேண்டாம். இப்ப இந்த ஆஸ்பத்திரி பில் கட்டுறதுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா, இல்ல அதையும் என் தலையில கட்டிடுறியா?
அந்த கம்பெனிக்கே நான் தான் முதலாளி.
ஐயோ ஐயோ ஐயோ, அகிலாண்டேஸ்வரி அல்லா ஜீசஸ், நான் உன் தலைக்கு வெளியே தான் அடிபட்டுக்கு நினைச்சிட்டு இருந்தேன், தலைக்குள்ள அடிபட்டுருக்கேன்னு நினைக்கலப்பா. நானு
Shut up! நீ என் மகளை இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பாத்திருக்கியா?
பாத்திருக்கேன்.
எங்க?
ஒரு தகராறு இல்ல.
அதுக்கு மேல என்ன நடந்தது நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
என் மக அநீதியா நடக்க, அத நீ எதிர்க்க, அவ இந்த இடத்தை விட்டு போக, நான் உங்ககிட்ட விசிட்டிங் கார்டை கொடுக்க, அதை எடுத்துக்கிட்டு அவளைத்தான் பார்க்க போறோம்னு தெரியாம நீ அங்க போய் நிக்க, அவ உன்னை துரத்தி அடிக்க, நீங்க வந்து நிக்க, நான் உங்ககிட்ட நிலைமையை விளக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, கந்த சஷ்டி கவசம் சொல்லு, கண்டிப்பா நாளைக்கு காலையில வேலை கிடைக்கும்.
எப்பா சார், நீங்க ரொம்ப பெரிய ஆளு, நிச்சயமா எனக்கு வேலை கிடைக்கல சார்.
நீ தைரியமா மறுபடியும் நாளைக்கு ஆபீஸ்க்கு போ, உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டைப் அடிச்சு ரெடியா இருக்கும். நிறுத்துப்பா, விட்டா வீட்டுக்குள்ளே போயிடுவோம் போல இருக்க. ஏன் இந்த பக்கம் கம்பி வைக்கிற?
அப்பா டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்களா? ஒரு போன் பண்ணிருந்தா நானே வந்திருப்பேன்ல.
அவன் என்ன டிஸ்சார்ஜ் பண்றது? நானே வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஏய்யா ஆஸ்பத்திரியில எக்கச்சக்கமா ஊசி போட்டாங்களா?
அழகி நீ பேசாத. ஏமா, என்ன ஒரு பையன் காப்பாத்திருக்கான், அவனை உங்ககிட்ட அனுப்பிச்சிருக்கேன், அவனுக்கு வேலை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டியாமே நீ. அவன் ஏத்தா மாதிரியே என் காரை கிழிச்சு குப்பை தொட்டியில போட்டியாமே. அவன் ஆஸ்பத்திரிக்கு வந்து என்ன கிழிச்சு குப்பை தொட்டியில போடாத கூட தெரியுமா உனக்கு?
அப்பா, அந்த ஆளை பத்தி பேசாதீங்க. அவனை நான் ஏற்கனவே சந்திச்சிருக்கேன். எங்க ரெண்டு பேருடைய முதல் சந்திப்பே சண்டையில தான்.
அவன் சேர போற கம்பெனியோட மேனேஜிங் டைரக்டர் நீ தான் தெரிஞ்ச அவன் உங்ககிட்ட சண்டை போட்டான்?
இல்ல.
உனக்கும் அவனுக்கும் சண்டை நடந்த இடத்துல நான் இல்ல, அதனால யார் மேல தப்புன்னு என்னால சொல்ல முடியாது. இப்போ ஒரு இடத்துல தவறு நடந்தா அதை உன்னால தட்டி கேட்காம இருக்க முடியாது இல்லையா? அதே மாதிரிதான் அவனும் ஒரு இடத்துல தப்பு நடந்தா கண்டிப்பா தட்டி கேட்கறான், இல்லைன்னா நான் காப்பாத்திருப்பானா? அந்த விஷயத்துல நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு. அதனால அவனுக்கு நீ வேலை கொடுக்க மாட்டேன்னது உன்னை நீயே கழுத்து பிடிச்ச வெளில தள்ளுற மாதிரி.
இந்த பாருமா, திறமை இருக்கிறவங்கள விட்டுடக்கூடாது, நம்ம பக்கம் இழுத்து வச்சுக்கணும். அப்பா சொல்றாங்கல்ல, இல்லேன்னு சொல்லாம அந்த பையனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துருமா.
சரி சரி, விட்டா ரெண்டு பேரும் விடி விடி பேசிக்கிட்டே இருப்பீங்க. அவனுக்கு வேலை போட்டு கொடுக்குறேன்.
அப்பா நல்ல பொண்ணு.
அதை விட முக்கியம் அவனும் நல்ல பையன்.
Good morning, I am Krishnan.
Hello.
செருப்பு பறந்து போச்சு.
I know. Sir, excuse me, இது லேடி சீட். ஆ, பரவாயில்ல.
What is your name?
Meena.
Good, nice name.
Thank you. ஏன் சார், நீங்க எங்க வேலை செய்றீங்க?
நான் வேலை செய்யறது no, I am a partner in Shanti Devi and company. Sixty five percent share holder. மாசம் lakh and eighty five thousand rupees வருது. அம்மாவுக்கு ஒரே புள்ள, இன்னும் கல்யாணம் ஆகல.
ஆஹா
நிறைய படிச்சிருக்கேன், நிறைய படம் இருக்கு.
ஆ, அப்ப ஏன் இந்த கிழிஞ்ச ஷர்ட்டும் அறுந்த செருப்பும்?
I was working in German, very cold place.
oh, Aha,
Coat suit எல்லாம் போட்டு பழக்கம். இங்க ரொம்ப ரொம்ப சூடு, அதான் இந்த ட்ரெஸ் எல்லாம்.
சூடு சூடு. You right. அப்ப ஏன் பஸ்ல வந்தீங்க?
அது என் பெஞ்ச் கார் இருக்கு, கெட்டு போச்சு.
ம், உங்க சாப்பாடெல்லாம் எப்படிங்க?
Chinese continental all of five star hotels.
Chola Sheraton, Taj Coromandel, Adyar கம்பெனில நான்வெஜ்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்களே?
நான் vegetarian, நான் வெஜிடேரியன்.
அப்போ இது எதுக்குங்க?
நான் ராஜராஜ சோழன் வம்சம், அதான் வீர சைவன்.
ஆ, ஓஹோ, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
ஓல்டன் ஓல்டன்.
நீங்க பெரிய முதலாளி அனுப்பிச்சாள் நீங்க தானே?
Krishnan. Yes, thank you.
உள்ள போங்க.
Good evening, good afternoon. No no no, good morning madam.
ஒரு கம்பெனிக்கு வேலை தேடி வர்றவங்க இந்த மாதிரி அட்ரஸ் பண்ணிட்டு வருவாங்க. நெத்தியில பட்டை, கதர் சட்டை, தோல்ல துண்டு, ம், கால்ல ரப்பர் செருப்பு.
என்னங்க அப்படி ட்ரெஸ் பண்ணாலும் திட்டுறீங்க, இப்படி ட்ரெஸ் பண்ணாலும் திட்டு.
Shut up. இதென்ன சட்ட சபையா? அழகா ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு வர தெரியாது? இதுக்கு முன்னால எங்க வேலை செஞ்சீங்க?
பாம்பேல மெக்கானிக்கா ராமோஜி ராஜராவ் ஜிஜாபாய் கம்ப்.
என்ன வேலை? எந்த கம்பெனி? போதும். என் கம்பெனிலயும் நீங்க அதே வேலை தான் செய்ய போறீங்க.
Thank you madam.
நீங்க ஜிஜி பாய் கம்பெனில வேலை செஞ்சீங்களோ பாஜி பாய் கம்பெனில வேலை செஞ்சீங்களோ எனக்கு அவசியம் இல்ல.
சரிங்க.
You are going to work number one factory in India. You should know the rules and regulations of the factory.
Yes madam, definitely madam.
No interruptions.
Number one, timing is very important. If you come one minute late, you'll be suspended for one week. Number two, neatly ironed khaki uniform. இந்த ஷூக்குள்ள பேண்ட் போடுறது, கண்டக்டர் பேக், கணக்கு புள்ள பேக், கதர் சட்டை, பட்டை, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நம்பர் த்ரீ, ஃபேக்டரியில எந்த மிஷினும் கெட்டு போகாம பாத்துக்கணும். அப்படி ஏதாவது கெட்டு போச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு. நம்பர் ஃபோர், ஃபேக்டரியில அனாவசியமா பேசுறது, சிரிக்கிறது, அரட்டை அடிக்கிறது, தம் அடிக்கிறது, இதெல்லாம் வச்சுக்கூடாது. புரிஞ்சுதா?
புரிஞ்சது.
என் பிஏ கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிக்கிங்க.
பிஏ எங்க? Excuse me. த ப த ப த த
இதுக்கு முன்னாடி நீங்க என்ன வேலை செஞ்சீங்க, எப்படி இருந்தீங்கன்னு நீங்க சொன்னீங்க. இனிமே நீங்க என்ன வேலை செய்யணும், எப்படி இருக்கணும்னு நான் சொல்றேன். இந்த கம்பெனில நீங்க சீஃப் மெக்கானிக். உங்க சம்பளம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய். நாங்க காரெல்லாம் கொடுக்க மாட்டோம். முடிஞ்சா சைக்கிள வாங்க, எல்லாம் நடந்து போங்க. மத்தியான சாப்பாட்டுக்கு கேன்டீன்ல டோக்கன் தருவாங்க. நீங்க கியூல நின்னு சாப்பிட்டுக்கணும். உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர், உங்க சேலரி, பிஎஃப், டிஏ, அலவன்ஸ் எல்லா டீடைல்ஸும் இதுல இருக்கு. என்னங்க, one minute. Manager, come in please. Manager, Mister கிருஷ்ணாவை our department கூட்டு போங்க.
ஒண்ணு போத்திக்கிற, இல்ல பட்டு அடிச்சுக்கிற. சரியான ஆள் பண்ணி. சரி வா.
போடா. என் மனசுல என்ன பண்றதோ நான் அப்படியே சொல்லிடுறேன், அதே சுபாவம். இப்போ என் மனசுல அவன் பண்றது சொல்லாமா?
சொல்லுங்க.
You are very sweet.
Muthu,
அண்ணே வந்திருக்காரு மேனேஜர்.
யாரா மேனேஜரா? அவன் ஏன்டா இங்க வந்தான்? என்னங்கடா இவனுங்க? ஓ சார் வணக்கம்.
உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு புதுசா வந்திருக்காரு. இவர் இங்கதான் வேலை செய்ய போறாரு, பாத்துக்கோ.
இது என்ன ஒர்க் ஷாப்பா பண்டாரச்சேரி மடமா? பாட்டையும் கோட்டையும் எங்கேயோ கோயிலுக்கும் குளத்துக்கு முன்னால உட்கார வேண்டியவன் எல்லாம் என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்கடா. ஏப்பா எங்கேயும் பாட்டு எழுத சான்ஸ் கிடைக்காம ஒர்க் ஷாப் குள்ள நுழைஞ்சிட்டியா? இது என்ன இடம் தெரியுமா? சுத்தி பார், எல்லா மிஷினரியும். ஏமாந்து கையை விட்டினா கையை கட்டாகிடும். வந்துட்டீங்களே துணிச்சலா வேலைக்கு. உன் பேர் என்ன?
கிருஷ்ணன்.
என்ன படிச்சிருக்க?
இங்க வேலை செய்யற அளவுக்கு படிச்சிருக்கேன்.
அளவு செய்யற அளவுக்குன்னா அளவுகள் கொண்டு வந்திருக்கியா? யோ கிண்டலா? கேட்கிற கேள்விக்கு மரியாதை பதில் சொல்லியா?
இத பாருங்க, எனக்கு ஒண்ணுக்கு ரெண்டு இன்டர்வியூ ஆயிடுச்சு. ஆ, இனிமே எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டேன். இதை பாருங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தெரியுதா? நான் எங்க வேலை செய்யணுமா சொல்லுங்க, கேள்வி கேட்காதீங்க. Do you understand?
English
உங்ககிட்ட.
என்ன சவுண்ட் ஜாஸ்தியா குடுக்கறியா? ஒரு வேலையை செய்ய தெரியாம நீங்க வருவீங்க, உங்களுக்கு வேலையை நாங்க கத்து கொடுப்போம். கத்துக்கிட்டு வெளியில போய் எங்க மேலேயே ஏறி மிதிப்பீங்க. உங்களுக்கு வேலை கத்து கொடுக்கறதுக்காக இந்த ஃபேக்டரியில ஸ்பெஷலா எங்களுக்கு சம்பளம் தர்றாங்களா ஐயா? உள்ள சம்பளத்தையே ஒழுங்கா தர மாட்டேங்கிறானுங்க. வந்துட்டானுங்க ஐயா இவனுக்கு வேலைக்கு. கொல்லேண்டா பத்தி.
சொல்றேன், பெரியார் பெருசு, உலகத்திலேயே பெருசு.
நான் யார்? எவ்வளவு பெரிய மெக்கானிக்கல் இது, எவ்வளவு பெரிய ஒர்க் ஷாப், என் கையில எத்தனை பேர் வேலை செய்யறாங்க?
ஐயாயிரம் பேர் வேலை செய்யறாங்க.
என்ன கண்டா இந்த ஒர்க் ஷாப் சொல்லேண்டா சொல்லேண்டா அத பத்தி.
நடுங்கும். அம் அம் அம்.
என்ன உங்க அம்மாவா? பின்ன என்னடா ஏன் பயப்படுற?
உங்களை பத்தி நான் அப்புறம் பேசிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இவரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன்.
போடா பொட்டக்கண்ணா.
ஏற்கனவே இவர் பாம்பேல ஒரு பெரிய மெக்கானிக், அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எந்த வேலையும் தெரியாம செய்யாம இந்த ஃபேக்டரியில சம்பளம் வாங்குற ஒரே ஒரு ஆள் இவர் தான். ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் இவங்க அப்பா செத்து போனாரு. அந்த ஒரே ஒரு புண்ணியத்துலதான் இவர் இங்க வேலை செய்யறாரு. இல்லைன்னா
இவரை இனிமே நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஓகே.
ஏய், பேர் என்ன?
முத்து. முத்து.
எவ்வளவு படிச்சிருக்க?
வேலை செய்ய தெரியாத அளவுக்கு படிச்சிருக்க.
ஒழுங்கா வேலை செய்வியா?
ஏப்பா நொந்து போயிருக்கிற இந்த நேரத்துல வந்து வம்பு பண்ற?
உழைச்சு சாப்பிடணும். ம்,
கிருஷ்ணா
லெஃப்ட், கொஞ்சம் லெஃப்ட். யோ, உன் லெஃப்டியா?
என்ன பண்ற?
ஆ ஆ என்ன செய்யறேன்? நான் வேலை செய்யறேன். யோ லெஃப்ட்.
கீழே இறங்கி வாயா. அட வாப்பா,
என்னப்பா நீ வேலை செய்ய நேரத்துல என்ன
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் லீவ் போட்டு சினிமாவுக்கு போக போறோம்.
சினிமா இப்போ போப்பா.
அட இருப்பா, நம்ம ஊர்ல சாந்தி தியேட்டர்ல சின்ன தம்பிங்கிற ஒரு படம் நூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடிட்டு இருக்கு.
ஆமா, நம்ம பிரபு படம்.
ஆமாப்பா, அந்த படத்துக்கு முதல் டிக்கெட்டு ரெண்டாவது டிக்கெட்டு யார் வாங்கிட்டு போறாங்களோ அவங்களுக்கு ஒரு பவுன் செயின் ஒரு பவுன் மோதிரமும் தர்றாங்களா. அந்த ரெண்டையும் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தட்டிடணும். என்ன,
யாருப்பா அந்த அம்மா கிட்ட போய் லீவு கேட்கறது?
ஒரு மாசம் பூரா வேலை செஞ்சா நமக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அந்த சம்பளத்தை ஒரே நாள்ல அதுவும் ரெண்டரை மணி நேரத்துல தர்றாங்க. அதை எவனாவது விடுவானா?
டிபார்ட்மெண்ட் இல்லாம இங்க என்ன பண்றீங்க?
எங்களுக்கு டிக்கெட் வேணும்.
டிக்கெட்டா?
இல்லைங்க, அது வந்து இவங்க மாமா மேல டிக்கெட் வாங்கிட்டாங்க.
ஐயோ மாமா,
எல்லாம் இயற்கை தான்.
பின்னால எங்க மாமா என்ன எப்படி எல்லாம் வளர்த்தாரு தெரியுமா?
சரி, மாமா செத்துட்டாரு, இப்ப என்ன வேணும் அதுக்கு?
நீங்க திட்டுவீங்கிற பயத்துல செத்த போனத்தை நடு வீட்டுல வச்சுட்டு நான் வேலைக்கு வந்துட்டுங்க. ஒரு அரை நாள் லீவு கொடுத்தீங்கன்னா நான் போய் எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு வந்துருவனுங்க.
படத்தை தூக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு என்னைய கூப்பிட்டாங்க.
ஆமாங்க, இப்ப ரெண்டு பேர் தாங்க இருக்கிறோம். வேற ஆள் கிடைக்கலன்னா நாங்க ரெண்டு பேருமே போய் அந்த பணத்தை இழுத்து போட்டு வந்துடுறோங்க.
Get lost.
பாத்தியா கூட்டத்தை? மோதிரம் செயின் காசு இருந்தா கடையில தான் வாங்க முடியும்.
கண்டிப்பா நாம இங்கேயே வாங்குறோம் வாங்குறோம். நான் ஒண்ணுக்கு போயிட்டு வந்தேன். நான் இங்கதான் என்னன்னா தகராறு பண்ணாதீங்க. மச்சி மச்சி இங்க வா. வா மச்சி.
என்ன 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 இப்ப ஒண்ணு போன என்ன? தலைவா தலைவா தலைவா. ஏய் ஏய் முன்னாடி போ பாரு, முன்னாடி அங்க பாரு, அங்க பாரு பாரு. ஏய் தள்ளு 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 தள்ளு.
யாரா பாக்கெட்ல கை விடுறது?
ஏய் ஏய் அங்க பாரு. ஏய் ஏய் தள்ளு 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 தள்ளு. ஏய் போய் போய். ஏய் ஏய் கத்தி சீவிடு.
கத்தி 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 வேணாம்.
ஆ சீவிடு.
உள்ளே உள்ளே.
ஆ ஆ ஆ ஆசிட்.
பாத்தியா ஆசிட்டு ஆய் ஆசிட் ஊத்திடுவேன்.
ஆ ஊத்திடுவா. அதாண்டி. ஆ ஆ செயின்.
ஆ மோதிரம். எங்க போ, உனக்கு ஒரு கண்ணை காணோம்.
போன போதுவா.
அப்படி பாரு.
செயினுங்க chain.
மோதிரங்க மோதிரங்க மோதிரம் மோதிரம்.
ஆ chain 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 chain
Congratulation, congratulation.
chain chain chain.
உள்ள போங்க, தருவாங்க.
கொடுங்க.
உங்க பேர் என்ன சொல்லுங்க?
Krishna.
Krishnan.
என் பேர் முத்து.
கங்க்ராச்சுலேஷன். உள்ள போங்க, உள்ள போங்க, தருவாங்க.
ஏப்பா மூஞ்சி துடைக்கிறதுக்கு காஞ்ச டவுல் ஏதாவது வச்சிருக்கிறியா?
நீ வேற கை குட்ட இருந்து எல்லாமே தெரிஞ்சு போச்சு, காஜ துண்டு கேக்குற.
அப்ப விட்டு ஒழுகிட்டே இருக்கட்டும்.
ஆமா, இந்த மோதிரம் செயின் என்னப்பா பண்றது?
உள்ள வாங்கி வெளியே விற்க வேண்டியதுதான்.
ஏன்
ஆனா அது எவன்பா விரல மாட்டிட்டு அசிங்கமா இருக்கு.
அதானே.
Welcome miss Shanthi Devi.
வணக்கம். எனக்கு தியேட்டர் கிரவுட் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது சார். ஏதோ நீங்க கூப்பிட்டீங்கன்னு தான் வந்தேன். ஃபங்க்ஷன் எவ்வளவு நேரம்?
அரை மணி நேரம் தான். இந்த படத்துல முதல் டிக்கெட் வாங்கினவருக்கு கோல்டு செயினா, ரெண்டாவது டிக்கெட் வாங்கினவருக்கு கோல்டு மோதிரமும் கொடுக்க போறீங்க. அவ்வளவுதான். Please come in.
தொழிலதிபர் அவர்களே வருக வருக.
எவன்டா தொழிலதிபரு? சீக்கிரமா வந்து மோதிரத்தையும் செயினை கொடுங்கடா. அடடா, நாட்டுல இந்த தொழிலதிபருங்க தொல்லை தாங்க முடியலப்பா. புண்ணாக்கி விக்கிறவன், குண்டூசி விக்கிறவன் எல்லாம் தொழிலதிபரா.
தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்களே வருக வருக.
வாங்க உட்காருங்க மேடம்.
ஐயோ, என் கண்ணு தெரியல, கண்ணாடி கண்ணாடி, என் கண்ணு தெரியல, கண்ணாடி கொடுங்க.
கண்ணு தெரியாது நீ எல்லாம் எதுக்கு படத்துக்கு வர? இந்தா.
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவரையும் சாந்தி தியேட்டர் உரிமையாளர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இளைய திலகம் பிரபு நடித்து, இசைஞானி இளையராஜா இசையமைத்து, பி வாசு அவர்கள் இயக்கிய சின்னத்தம்பி படத்தின் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது நாளில் முதல் இரண்டு டிக்கெட்டுகளை வாங்கிய ரசிகர்கள் திரு கிருஷ்ணன், திரு முத்து இருவருக்கும் தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் தங்கச் சங்கிலியையும் தங்க மோதிரத்தையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திரு கிருஷ்ணன், முத்து இருவரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். திரு முத்து, கிருஷ்ணன் இருவரையும் மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம்.
வேண்டாம் சொன்ன கேட்டியா? இப்படி மாட்டி விட்டிய.
வெளியே ஓடி போயிலன்னா கதை வேற சாத்தி விட்டானுங்கப்பா.
இப்ப என்ன பண்றது?
ஒரு நீளமான குச்சி இருந்து நீட்டினா மோதிரத்தையும் செயினையும் அதுல மாட்டி விட்ட மாட்டானுங்க.
ஐயோ,
ஆனதாகி போச்சு விடு. துணிஞ்சு போய் மோதிரத்தையும் செயினையும் வாங்கிட்டு வருவோம்ப்பா.
நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன்.
நல்ல நேரம் பார்த்து கழுத்துருக்கியப்பா நீ.
நோ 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 no, நான் வர மாட்டேன்.
நான் இல்லைங்க, அது நான் இல்லைங்க. கத்தியை காட்டி டிக்கெட் வாங்குவீங்களா? ஆசிட் ஊத்துவீங்களா? போங்க, கூப்பிடுறாங்க.
அண்ணே இந்த பக்கம்
இல்ல மேடம், நான் இந்த பக்கம் இருக்குன்னு நினைச்சிட்டேன்.
இப்படி.
இது வேற யாக்கும் இருக்கிற வேலையே போக போது இவங்களுக்கு கை வேற கால் வேற தனித்தனியா தூக்கிட்டு இருக்கிறேன்னு. ஓ, இதுல டான்ஸ் வேற ஆட சொல்லுவாங்க போல் இருக்கப்போ.
அண்ணா உங்களை கூப்பிடுறாங்க,
எதுக்கு நீ தட்டுன?
திரும்புங்க.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ. அதை நீங்களே வச்சுக்குங்க. எங்களை வேலையை விட்டு மட்டும் தூக்கிறாதீங்க. நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம், நீங்க எங்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க. நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம்.
Shut up.
எங்களை வேலை விட்டு தூக்க மாட்டேங்க சொன்னதா வாங்கிப்போ, இல்லைன்னா வாங்கிக்க மாட்டோம்.
இத வாங்கிங்க.
நீங்க இப்படி சொன்னா நாங்க வாங்க மாட்டோம். மூஞ்சிய சிரிச்ச மாதிரி வச்சு சொல்லுங்க. சிரிச்சாங்க.
பாப்பா போலாம்.
என்னப்பா உன் வேலை முடிஞ்சுன்னு போலாங்கிற, எனக்கு மோதிரம் வாங்க. அட ஏப்பா நீ கையை தூக்குறது விட மாட்டியா?
என் கம்பெனியில என் உயர்வுக்கு பாடுபடுற ஒவ்வொரு தொழிலாளிக்கும், இந்த கம்பெனியை நம்பர் ஒன் கம்பெனியா நிலைநிறுத்த பாடுபடுற எல்லா சகோதரர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கம். நம்ம கம்பெனியில எல்லா தடவையும் நடக்கிற மாதிரி இந்த தடவையும் எலெக்ஷன் நடக்க போகுது. இந்த தடவையும் நம்ம மேனேஜர் தான் யூனியன் லீடரா தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்த சந்தோஷமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன்.
அது எப்படிங்க தேர்தலே நடத்தாம நீங்க தலைவரை தேர்ந்தெடுப்பீங்க? போட்டியில ஜெயிச்சா தானே தலைவர். அதுவும் எங்களுக்கு தலைவரா வர்றவரை போட்டி இல்லாம நாங்க எப்படி தேர்ந்தெடுப்போம்?
என்னத்த போட்டி தேர்தல்
லொல்லு பண்ணாதடா.
இத்தனை வருஷமா இந்த கம்பெனியில இப்படித்தானே நடந்துட்டு வருது.
இத்தனை வருஷம் அப்படி இருக்கலாங்க, இனிமே அப்படி நடக்கூடாதுங்க.
அப்போ என்ன எதிர்த்து ஆளை நிறுத்த போறீங்களா?
<laughs> உங்களை எதிர்த்து இல்லைங்க, நீங்க நிறுத்த போற ஆளை எதிர்த்து.
என் மேனேஜர் எதிர்த்து தேர்தல்ல நிக்கிற தைரியம் இங்க யாருக்கு இருக்கு?
எந்திரிப்பா, பயப்படப்பா. அடைச்சா எந்திரிப்பாண்ணா, எந்திரி.
நினைச்ச நீயாதான் இருப்பேன்னு நினைச்ச.
ஐயோ இல்லைங்க, இந்த தேர்தல் தலைவர் பட்டம் அப்படின்னு ரொம்ப பயங்க. எவ்வளவு செஞ்சாலும் கேட்காம இல்ல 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 இப்ப தேர்தல் இருக்கணும், போட்டி இருக்கணும், அப்பதான் நல்ல தலைவர் உருவாக முடியும். நீ நின்னுடு, ரெண்டு கை தட்டாதான் சத்தம் வரும், ஒரு கை வீசினா அடிதான் விழும், அடிக்கிற கையை தடுக்கணும், அடிக்கிற கையை முத்தம் கொடுக்கணும், நீ நில்லுடு அப்படி இப்படி சொல்லி நம்மளை குழப்பிட்டாங்க. நானும் நின்னுட்டேங்க.
இவருக்கு போட்டியா நிக்க போற அவரை ஆதரிப்பீங்களா?
என்னப்பா இது, அஞ்சு பேர் தான் கை தூக்குறாங்க, மத்தவங்க மௌனமா இருக்காங்க.
நீ சும்மா இருப்பா. மந்திரி வீட்லயே அவர் சம்சாரம் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு நிச்சயம் இல்ல. இவனுக்கு மௌனமா இருக்காருங்கன்னு நீ பெண் வாங்காத. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா நில்லு.
கல்யாணம் பண்ணிட்டு காக்கி சட்டை போட்டு வரும்போதே நான் நினைச்சேன், நான் உங்க கூட இருக்கும்போது பண்ண கோல்மாலை எல்லாம் கண்டிக்கத்தான்னு. நேத்து வரைக்கும் சாதாரண தொழிலாளியா இருந்த நீ இல்லைங்க, நீங்க இப்படி திடீர் முதலாளி ஆவீங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலீங்க முதலாளி.
ஏ முத்து, என்ன வளர? நான் முதலாளியா? உனக்கு என்ன புதுக்கிட்டு கிட்ட போச்சா? இதை பாருங்க, எல்லாருக்கும் சொல்றேன், நான் இந்த ஃபேக்டரி, இந்த கம்பெனி முதலாளி சாந்தி தேவியை கல்யாணம் பண்ணிட்ட உடனே நான் முதலாளி ஆயிட முடியாது. இது ஒண்ணு எங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து இல்ல, என் பாட்டை சம்பாதிச்ச சொத்து இல்ல. நான் சம்பாதிச்ச ஒரே சொத்து நீங்க தான். நான் எப்பவுமே உங்க தோழன், உங்க நண்பன், உங்க கூட தான் இருப்பேன். என்ன முதலாளி சொல்லி ஒதுக்கிறாதீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா என் பொண்டாட்டி முதலாளி நீங்க பாக்காதீங்க. அப்படியே எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா குடும்பம், பொண்டாட்டி, முதலாளி நானும் பார்க்க மாட்டேன். உங்களுக்கு பத்து ரூபாய் கம்மியா இருந்தாலும் ஸ்ட்ரைக் தான், எனக்கு பத்து ரூபாய் கம்மியா இருந்தாலும் ஸ்ட்ரைக் தான். முதல்ல நான் உங்களுக்கு எல்லாம் தலைவன், அதுக்கப்புறம் தான் உங்க முதலாளிக்கு நான் புருஷன். மதிப்புக்குரிய கம்பெனி முதலாளி சாந்தி கிருஷ்ணன் அவர்களே, நான் இப்ப பேசுறது நீங்க கவனமா கேட்கணும்னு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்களை வேலை விட்டு தூக்கத்தா நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. ஐம்பது வயசுக்கு கீழே இருக்கிற நாங்க அவங்களுக்காக போராட முடிவு பண்ணிட்டோம். இந்த போராட்டத்தை உங்க ஃபேக்டரிக்கு முன்னாலேயோ கம்பெனி முன்னாலேயோ வச்சிருக்கலாம். ஆனா அப்படி வச்சிருந்தா நீங்க அந்த பக்கமே திரும்பி வராம வீட்டுல வசதியா இருக்கணும்னு சொல்லிதான் இந்த போராட்டத்தை உங்க வீட்டுக்கு முன்னால நடத்த முடிவு பண்ணிட்டோம்.
ஹலோ போலீஸ் ஸ்டேஷன் சார், எங்க வீட்டு முன்னால ஒரு கூட்டம் உண்ணாவிரதம் இருக்கு, அது நீங்க தான் கிளியர் பண்ணணும்.
ஏன்பா நம்ம இப்படி எல்லாம் பண்றதுனால இந்த கம்பெனியை திறந்துருவாங்கன்னு நீ நினைக்கிறியா?
ஏன் ஏன் திறக்க மாட்டாங்க?
இல்ல போற போக்க பார்த்தா வார கணக்குல திறக்க மாட்டானுங்க போல் இருக்குதே.
வார கணக்கு என்ன, மாச கணக்கானாலும் நாம எல்லாம் இங்கதான் இருப்போம்.
எது மாச கணக்குலையா? இந்த பாருப்பா, இந்த உண்ணாவிரதம் எல்லாம் இருந்து எனக்கு பழக்கம் இல்ல. உனக்கு உண்ணாவிரதம் இருக்கணும் அவ்வளவுதானே. நான் வீட்லயே இருந்துட்டு போறேன், என்ன விடு.
இத பாரு, கம்பெனி திறக்க வரைக்கும் யாருமே இங்கிருந்து நகரவே கூடாது.
நகர்றதா? எங்க இருந்து? அவன் இடத்துல அப்படியே ஐக்கியமாகிடுவோம். பாடியிலிருந்து லைட்டா பேட் ஸ்மெல் வரும். ஏற்கனவே ஒரு பாடியிலிருந்து லைட்டா வருது. கார்பரேஷன் லாரிக்காரன் வந்து மொத்தமா எல்லாரையும் கொண்டு போய் கொட்டி எரிச்சிருவான். இதெல்லாம் எனக்கு முன்னாலேயே தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்தா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு மாசம் லீவ் போட்டு ஓடி போயிருப்பேன்.
போலீஸ் வருதுப்பா, உண்ணாவிரத்தை கலைச்சிருவோம்.
இங்க இரு ஒரு நிமிஷம்.
ஏற்கனவே கோல பட்டினி, இதுல போலீஸ் அடி வேற தாக்கணுமா? எல்லாம் ஒன்னால வருது. ஐம்பது வயசுக்கு மேல உனக்கு வேலை வேணுமாடா? கம்மு நாட்டிங்களா? கம்பெனில கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு போக வேண்டியதாடா. உண்ணாவிரத்துக்கு இடம் செலக்ஷன் பண்ணிருக்கான் பாருங்க ஐயா. ஒரு டீ கடை, ஒரு மண்ணு கடை, ஒரு மசால் வடை கூட வாங்கி திங்க முடியாத இடம். எல்லாரையும் கொல்றதா இவன் முடிவு பண்ணிட்டான்ப்பா.
மிஸ்டர், என்னங்க கலாட்டா பண்ணிட்டு இருக்கீங்க? கலாட்டா இல்ல சார், இது எங்க கம்பெனி தொழிலாளிகளோட உரிமை பிரச்சனை. இதை பத்தி ஏற்கனவே கமிஷனர் கிட்ட, கலெக்டர் கிட்ட, லேபர் மினிஸ்டர் கிட்ட எழுதி போட்டு பர்மிஷன் வாங்கியிருக்கோம். பாருங்க
சார். என்ன கமிஷனர் பேசினாரு, இவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க சொன்னார். நம்ம ஸ்டேஷன்ல இருந்து ரெண்டு பேரும் டே நைட் எங்க காவலுக்கு இருக்க சொன்னார் சார்.
ம்,
அவங்க தான் உண்ணாவிரதம்னு பட்னியா இருக்கிறாங்க. நீங்க ஏன் பட்னியா இருக்கணும்? வந்து சாப்பிடுங்க, சாப்பாடுலாம் ஆறி போகுது.
நான் ஏன் பட்னியா இருக்கணும்? நாலு வேளையும் சாப்பிட்டு போறேன்.
ஆ வா ஐயா வாங்க.
விடுப்பா, எங்கேயும் போகல, எடுத்து பாத்துருவிய. எப்பா கறி குழம்பு வாசனை வருதுப்பா. அடே ஏய், சாப்பிடுறாங்க போ.
அவங்க சாப்பிட்டா நமக்கு என்ன?
அவங்க எப்படி சாப்பிடலாம்? அந்த நாம கட்டி நண்டு கால கடிக்குதுப்பா. நான் சாப்பிட விட மாட்டேன். டேய், மைக்க கூடா. ஹலோ, நல்லா கேளுங்க. தொழிலாளிங்க வயிற்றுல அடிச்சிட்டு நாங்க பசியும் பட்டியுமா இருக்கும் போது முதலாளிங்க வயிறு நிறைய சாப்பிடாதீங்க, அது உங்களுக்கு ஜீரணிக்காது.
ஏம்மா அவங்க கிடக்குறாங்க, நீ போய் சமயக்கட்டுல உட்காரு, நான் பேசஞ்சு எடுத்து வரேன். போ.
இத புடுறா. ஏய் மைக், ஏய் குருவி கொண்ட ஸ்டாப். டைனிங் டேபிள்ல சாப்பிட்டா எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு சமய கட்டுல ஒரு ஓரமா உட்கார்ந்து ஒளிஞ்சு திங்கிறது எப்படி இருக்கு தெரியுமா? நாலு தெருவுல பிச்சை எடுத்து வந்து திங்கிற மாதிரி இருக்குது.
அம்மா எனக்கு வேண்டாம்.
இவன இருடா வர்றேன்.
டேய் புடுறா.
டேய் நாட்டோட தலையா, நல்லா கேட்டுக்க. உண்ணாவிரதம் உங்களுக்கு தான், எங்களுக்கு இல்ல. நாங்க என்ன வேணாலும் திம்போம், அதை கேட்கறதுக்கு நீ யாரு? இந்த பாரு, அவங்களோட சேர்ந்து கத்தாம ஒழுங்கா மரியாதையா சமயக்கட்டு பக்கமா வந்தீங்கன்னா மீன் குழம்பு, கோழி குருமா, அவிச்ச முட்டை, நண்டு வறுவல், காடை கவுதாரி எல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன். வந்து வாங்கி முழுங்கிட்டு போ. அதை விட்டுட்டு அனாவசியமா கத்துன அப்புறம் முழுங்குறதுக்கு வாயில எச்சி கூட இல்லாம போயிடும்.
டேய் இத புடுறா, நான் வர்றேன். இல்லப்பா, புடுறா. இங்க பார், தண்ணியிலே இருக்கும் மீன் கருவாடாகலாம், ஆனால் கருவாடு மீனாக முடியாது. எங்களுக்கு லட்சியம் தான் முக்கியம். என்ன விடமாட்டேங்கிறாங்கம்மா. முடிங்கடா.
அப்ப கண்டிப்பா உனக்கு கார்பரேஷன் லாரி தான், கவலையே படாத.
ஏன்பா எல்லாரும் தூங்கிட்டானுங்க, நான் மட்டும் போய் ஏதாவது கடை திறந்திருந்தா நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் சாப்பிடறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
நான் இங்க உட்கார்ந்ததா தப்பு. மூணாவது ரூபால நான் உட்கார்ந்து இருந்தா என் இஷ்டத்துக்கு எந்திரிச்சு ஓடி போயிருப்பேன். ஐம்பது வயசுக்கு மேல இந்த நாய்க்கு செத்த என்ன பொழைச்ச என்ன, என்னால பசி தாங்க முடியல. ஜூசுடா.
இந்தாங்க, இந்த ஜூஸை குடிச்சு போராட்டத்தை கைவிடுங்க. யாரையும் வேலையை விட்டு எடுக்க மாட்டோம். நாளைக்கு காலையில எல்லாரும் வேலைக்கு போங்க.
ரொம்ப நன்றி சார். இந்த குடி.
வேணாப்பா, கோபத்துல அந்த ஐயா விஷத்தை வச்சிருந்தாலும் வச்சிருப்பாரு.